சேட்டன், திருப்பி ஆஹ் வியாழன், செவ்வாய், பூமி இங்க நடுவுல இருக்குன்னு வைத்துக் கொள்ளுங்க. பூமி, ஆஹ் அடுத்தது வெள்ளி, புதன், சந்திரன். அதாவது சந்திரன் ஏன் கிட்ட வந்ததுன்னா இங்க ஆஹ் நம்மளுடைய பூமி நெருக்கமாக அது சந்திரன். ஆனா மூலம் வந்து சந்திரன். இந்த இந்துவியல் கருத்து தான் இந்துவியல். இந்த ரெண்டை தான் முதல்ல என்ன நீங்க எந்த, அதாவது தமிழ் மரபுல ஏதாவது ஒண்ணு செய்யணும்னா முதல்ல சந்திரனையும் சூரியனையும் நீங்க வச்சுட்டீங்கன்னா சரியான இடத்துல அதுதான் ஆரம்பம் அப்படின்றத நீங்க சரியா வைத்து மத்தது எல்லாம் கணிதம் செஞ்சிடலாம். பிறகு நான் எப்படிலாம் இதை செய்ய முடியும், எல்லா நிலைகள்லயும் சூரிய சந்திர கலை இருக்கு. இதுதான் வந்து நம்ம வந்து பிறகு வந்து நாத விந்துன்னு சொல்லுவோம். அதுவே வந்து பின்னு இன்னும் ஆழமா வந்து இப்ப இப்ப இப்பதான் வந்து ஆங்கிலேயர்கள்லாம் கண்டுபிடிச்சு அதை வந்து சீன கலையில வந்து அதை இன் யாங்னு சொல்லுவாங்க. ஆஹ் அப்ப இதுதான் வந்து யாங் இன். அப்ப எல்லாம் உங்களுடைய உணவுல இருக்கு, உங்களுடைய செயல்முறைகள்ல இது எப்படி சுந்தர, அதாவது சந்திர சூரிய கலைகள் இருக்கு. வாழ்க்கையில எதை தொட்டாலும் இது இரண்டும் இருந்து கொண்டே இருக்கும், தவிர்க்கவே முடியாது. அதாவது எப்படின்னா ஆற்றலும் அறிவும். ஒரு ஆற்றலும் அறிவும் இல்லாம, ஆற்றல் இல்லாம நீங்க அறிவை இயக்க முடியாது. அறிவு இல்லாம ஆற்றலை முறையாக நகர்த்த முடியாது. ஆற்றல் இருக்கலாம், ஆற்றல் எப்படி வேணாலும் இருக்கலாம், ஆனா அதை இயக்க முடியாது. அந்த ஆற்றலை வந்து செலுத்தி ஒரு செயலை செயல்படுத்த முடியாது. அதுக்கு முறையான ஒரு செலுத்து முறை இருக்கு பாருங்க. ஆஹ் அதுதான் சக்தின்னு சொல்றோம். அப்ப இது ரெண்டும் இருக்கு. அப்ப இங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, துளை விழு பெருங்கோள் சூரிய சேமை தோரணியின் வெளிவட்ட சலுப்புகள், நான் இது ரெண்டையும் சொல்லிட்டேன். இப்ப எப்படி அடுக்கியிருக்காங்கன்னா இதுக்கு பின்னே இருக்கக்கூடியது யார் வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க? இப்போ நான் மீண்டும் இந்த கருத்தை சொல்லிடுறேன். ஆவணியில இங்க வச்சிருக்காங்க. இது வரைக்கும் பாருங்க. ஆவணி முதலா இரண்டு இரண்டாக மேவிய திங்கள் அழகா இரண்டு இரண்டாக அடுக்கி இதை அப்படியே சுத்தி வச்சுட்டாங்க. இதை தொல்காப்பியமும் சொல்லுது. இது வந்து பிங்களர் பத்தாம் நூற்றாண்டுலாம் இல்ல, தொல்காப்பியத்துக்கு போறோம் அப்படின்னா பாத்தீங்கன்னா நம்மளோட பிசிக்கு போயிட்டோம். ஆஹ் கார்கூதிர் முன்பணி பின்பணி இளவேனில் முதுவேனில்னு தொல்காப்பியம் சொல்லுது. இந்த அமைப்புலதான் இருக்கு ஆவணி புரட்டாசி ஐப்பசி. இதனாலதான் தமிழர்கள் இதுதானோ உண்மை அப்படின்னு நினைச்சிட்டாங்க. ஏன் அப்படின்னா இங்கதான் ஆண்டு பிறக்குதோ அப்படின்னு. ஆனா சூரிய கணிதமாக இது அமைகின்றது. அப்ப சந்திரன் எங்க போனது? அப்ப சந்திர க எப்படி சந்திரனை கண்டுபிடிப்பது? இதுல சந்திர ஓட்டம் இல்ல, சூரியனை மையப்படுத்தி தான் இந்த அமைப்பை அமைக்கிறாங்களா ஆண்டு அப்படின்னு. அப்ப உடனே நிறைய பேர் என்ன செஞ்சுட்டாங்க, தமிழர்களுடையது வந்து சூரியமானம், சூரிய கணிதம் அப்படின்னு, சோலா கேலண்டர் சிஸ்டம் அப்படின்னு முடிவு பண்ணினாங்க. அப்போ இதுதானா நம்மளுடைய கணிதம்? இல்லையே. பஞ்சாங்கம் இவ்வளவு பெருசா இருக்கும் போது எப்படி செஞ்சிருப்பாங்க? இல்ல. அப்போ இன்னொரு கணிதம் இங்க பாருங்க.
ஏன் இதை செஞ்சாங்க, ஆவணிக்கு கொண்டு போனாங்க அப்படின்னா, ஆவணியில தான் பெரும் விஷயமே நடக்குது. நீங்க பாருங்க, உச்சம் ஒளிவமயம் போட்டோ பீரியட் வந்து கம்ப்ளீட்டா இங்கதான் நடக்கும். இந்த ஆவணியில தான் அது நடக்கும். இந்த ஆவணியில போட்டோ பீரியோடிசம் the highest. இத வந்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த சூழல்ல முதல் கருத்து, முதல்ல நீங்க இதை புரிஞ்சுக்கணும். சூரியனுடைய ஒட்டுமொத்த சக்தியும் உச்சத்துல நிக்கிறது இந்த காலகட்டம் தான். இதுக்கு இன்னைக்கு சயின்ஸே ஒளி, அதாவது சான்று பகிருது. ஒளி வமயம் அப்படின்னா போட்டோ பீரியட்டோட வடக்குல நடக்கக்கூடிய உச்சம் வேனில் முடங்கல் அப்படி அந்த சால்ஸ்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பகுதியில தான் உச்சத்துல இருக்கும். அறுபது ஜீரோ எல்லாமே அங்கதான் உச்சம், மத்ததெல்லாம் கீழே தான் இருக்கும். இங்க இந்த ரெண்டையும் பிறகு நம்ம பேசுவோம், இந்த ரெண்டு வெட்டு புள்ளி. ஆனா இது உச்சத்துல இருக்கிறது இங்க. அப்ப சூரியனுடைய ஒட்டுமொத்த ஆளுமே எங்க இருக்கு? ஆதிக்கமே இங்கதான் இருக்கு. ரைட்டா? சரியா புரிஞ்சிருச்சு. இப்ப அடுத்தது இதை எப்படி வகுத்திருப்பாங்கன்னா இந்த பாருங்க, ஆஹ் யாரு திருமந்திரம் வருது, பரிபாடல் வருது. இவர் ஆரம்பத்திலேயே பாருங்க இந்த பிரிப்பை அழகா பிரிச்சு காட்டிட்டாங்க. இதெல்லாம் சூடு காலங்கள், இதெல்லாம் இங்க என்ன வருது, இந்த வார்த்தையை பாத்துக்குங்க, இதை மீண்டும் சொல்றேன் பாருங்க. எவ்வளவு அறிவு, அறிவுனா அறிவு, இந்த வார்த்தையை நீங்க பாருங்க. அதாவது ஆட்டம்னல் ஈக்வினாக்ஸ்ல remote pattern of big planet towards the sun, எல்லாமே இங்க வந்து குளிர்காலத்தினுடைய அடிப்பு. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒளி வந்து குறை குறைவாக இருக்கும், குளுமை வந்து தானாகவே சேர்ற காலகட்டங்கள் இதெல்லாம். இங்க பிறகு நீங்க சித்திரையெல்லாம் சூடா தானே இருக்குன்னு சொல்லுவீங்க. ஆனா இது இங்க இருக்கக்கூடிய வந்து சூடுகள், இந்த சூடு வந்து பரவலா வேற காரணங்களாலையும் பரவி கிடக்கு. ஆனா பூமியினுடைய சூடு இங்கதான் ஒட்டு மொத்தமா தக்க வைக்கப்படுது. அதாவது இந்த இந்த இடம் இந்த இடம் அது குறிப்பாக இந்த இடம் குளுமையினுடைய இடம். நீங்க பாத்தீங்கன்னா சரியா பாத்தீங்கன்னா இந்த குளுமையினுடைய மார்கழியிலிருந்து தை மாசி, அதனாலதான் மாசி இது இது வந்து கொஞ்சம் தூரமாக, பிறகு கார்த்திகை, இது ரெண்டுக்கும் நடுவுல இங்க இருக்கு. இங்க பாருங்க, இது வந்து ஒட்டுமொத்த சூட்டினுடைய வெளிப்பாடாக இருக்கும். அப்போ இத வந்து அவ்வளவு அழகாக பிரித்தாங்க. இதை தான் பிரிச்சு மேட வீதி, இடப வீதி, மிதுன வீதி அப்படின்னு இந்த கட்டங்களை அழகாக வகுத்தார்கள். அப்ப இந்த கட்டங்களை வகுப்பு இருக்கிறதுக்கு பாருங்க, அவங்க எப்படி வந்து அந்த கோள்களை கொண்டு போய் உள்ள புகுத்தணும் அப்படின்ற அந்த கருத்து வந்திருக்கு. இதை எப்படி வந்து புகுத்துனா இந்த கட்டமைப்புல மொத அமைக்கணும். அப்ப எவ்வளவு அறிவு வேணும். இன்னும் இதுதானா அப்படின்னா இது மட்டும் அல்ல. இப்ப இன்னொரு பெரிய அறிவியலை பார்க்க போறோம். இன்னொரு இன்னொரு பெரிய அறிவியல் என்னன்னா, அந்த பாருங்க, அந்த போட்டோலைட் ரிசர்வேஷன் அப்படின்னு ஒளி சேமிப்பினுடைய நுட்பத்தையே இதுல பிரிச்சு எடுத்துட்டாங்க. இந்த பிரிப்பின் அடிப்படையில தான் இந்த கட்டங்களே அமைக்கப்படுது.